எழுதுங்க. காஞ்சியில் காஞ்சியில் காஞ்சின்னு ஆரம்பிக்கல அது.
இல்லைங்க ஐயா.
ஆமாம், அந்த எட்டாவது மந்திரத்துக்கு பொருள் நான் தப்பாக சொல்லிட்டு இருக்கிறேன்.
வாரிடங்கொள்.
வாரிடங்கொள் வனமுலையாள்
வாரிடங்கொள் வனமுலையாள்.
ஆமாம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
தன்னோடு.
பொருள் சொல்லும்போது தப்பாக சொல்லிட்டேன். அம்மை பரஞானம் அபரஞானத்தை தனமாக கொண்டவள். அம்மை பரஞானம் அபரஞானத்தை தனமாக கொண்டவள். அந்த அம்மையுடன் பூதங்கள் பல சூழ்ந்து வர பழைய நன்காட்டில் இறைவன் ஆடுகிறான். அவன் மேலானவன், நீலகண்டன். திருவொற்றியூரை விரும்பி இடமாக கொண்டவன். இங்கு இருக்கிறாயா என்று நான் கேட்டதற்கு உளம்போகீர் என்று சொன்னான். இதுதான் அவனது இரக்கமா? வாரிடங்கொள் வனமுகையாள் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்றாடும் பரமேட்டி. பரமேட்டினா மேலானவன். காரிடங்கொள் கண்டத்தன் கருமிடம் கருமிடம் திரு ஒற்றியூர் ஈடம் கொண்டிருந்தபிரான் உளம்போகீர் என்றானே. அம்மை இரண்டு ஞானங்களை தனமாக கொண்டிருக்கிறதை இதுல பாடியிருக்கிறாரு. இறைவன் பூதங்கள் சூழ நன்காட்டில் ஆடுறத சொல்றார். நன்காட்டில் ஆடுவதை சொல்லுகிறார். இந்த நன்காட்டில் ஆடுவதை சொல்லுவது இறைவனுடைய முழு முதல் தன்மையை காட்டுறதுக்காக, அவனுடைய பரத்துவத்தை சொல்றதுக்கு தான். அது அங்கே அவர் மட்டும்தான் ஆட முடியும். வேற எந்த சாமியும் ஆடுனதா வராது. அதாவது பேரொளியில் இறைவன் ஆடுகின்ற ஆட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளே இருக்க மாட்டோம். அதை நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் எங்கே ஆடுறாரு?
நன்கண்.
நன்காட்டில் ஆடுறாரு.
ஐயா, திருமால் வந்து அரச போய் இருக்கிறாரு.
ஆ
ஊழி காலத்துல திருமால் வந்து அரச இலையில போய் இந்த ஆளிலை கிருஷ்ணன் சொல்றாங்க, அந்த மாதிரி இருக்கிறாருங்களாங்க.
ஆ ஆலிலை கிருஷ்ணனுங்கிறது மாதிரி.
அந்த ஆளிலையில ஒடுங்கி இருப்பாருங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த நே மேலான நிலையை உடையவராக இருக்கிறார். நீலகண்டனாக இருப்பது இறைவனுடைய பெருங்கருணையும் பேராற்றலும். இந்த இடத்துல நீலகண்டத்தை ஏன் சொல்றாருன்னா, தேவர்களுக்காக விஷத்தை ஏற்றுக்கிட்ட நீ எனக்கு கண் பார்வை தர்றதுல என்ன சிக்கல் இருக்கிறது, அதான் அதில் கேள்வி. தேவர்களுக்காக விஷத்தையே ஏற்றுக்கிட்டான, விஷத்தையா ஏற்க சொன்னேன், கண் பார்வையை தானே கேட்குறேன் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு சொன்னோம்ல, இதுவோ திருவாரூர்னு கேட்குறாரு, ஓவராக தான் ஆக்ஷன் பண்ணுறாரு. ஆமாம் என்று நீலகண்டத்தை எடுத்து சொன்னார். திருவொற்றியூர் இவருக்கு பிடிச்ச இடம்ங்கிறாரு. இது ரொம்ப ஓவர். ஏன்னா திருவொற்றியூரில் தான் யார் இருக்கிறா?
சனி சனி.
சங்கிலியர்.
திருவொற்றியூர்ல இருந்தானுங்க புறப்பட்டார். இப்படி முழிக்கிறீங்க எல்லாரும், முழிச்சிங்கன்னா நான் பாடம் நடத்தின மாதிரி தான்.
சங்கிலியர் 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 சங்கிலியர்
திருவொற்றியூரில் தான் சங்கிலியார் இருக்கிறார். கண்டு போனதே எதனால தான்?
சங்கிலியர்
கல்யாணம் பண்ணதுனால.
திருவொற்றியூரால தான். அதனால தான் இவர் சாமிக்கிட்ட எதை போட்டு வைக்கிறாரு, திருவொற்றியூர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊருங்கிறார்.
திருவொற்றியூர்.
சாமி பேசணும்னு நினைச்சாருன்னா இல்லை இல்லை திருவெண்பாக்கம் தான் பிடிச்ச ஊரும்பார். பேசணும்னு நினைச்சாருன்னா என்ன பேசியிருப்பார்?
திருவொற்றியூர்.
இல்லையா அப்படின்னு நான் எதுக்கு திருவெண்பாக்கத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ டெக்னிக்காக பேசுகிறார் பாருங்கள். திருவொற்றியூர்னு தமிழ்நாட்டில் இரநூத்தி எழுபத்தி நாலு தளத்தில் திருவொற்றியூர் அவருக்கு பிடிச்சதுன்னு அவர் சொன்னாரா?
இல்லையே,
திருவொற்றியூரை சொன்னது எதற்காக?
அங்கதான் அவருக்கு
சங்கிலி அந்த அகச்சான்றை ஞாபகப்படுத்துகிறார். இந்த நடந்த சம்பவம் முழுவதையும் அதில் சொல்லி முடிச்சிட்டார். நான் திருவொற்றியூரில் தான் புறப்பட்டேன், சங்கிலியார் அங்கே தான் இருக்காங்க, நான் சங்கிலியார்கிட்ட ஒப்பந்தம் பண்ணது மீறினது உண்மைதான், உங்களை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு தான் வந்தேன். இதெல்லாம் அதில் என்னது அதில் சொல்லப்பட்ட செய்தி, இன்க்ளூ இன்க்ளூடிங்னு சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கிற உள்ளுரை கருத்துக்கள், அவன் உள்ளடக்கமாக இருக்கிற கருத்துக்கள்.
அடக்கம், உள்ளடக்கம்.
எனக்கு கண் பார்வை போனதுக்கு திருவொற்றியூர்லேருந்து புறப்பட்ட இந்த சம்பவம் காரணம். நீங்கள் இதை காரணமாக வச்சு என் கண் பார்வையை கெடுக்கக்கூடாது, கண் பார்வையை தரணும். இதெல்லாம் இதில் சொல்லப்பட்ட செய்தி. அதை அதில் சொல்லுகிறார். அந்த இறைவனிடத்தில் நான் கேட்டேன், இருக்கிறீங்களான்னு கேட்டேன். என்னை பார்த்து என்ன சொன்னார்? உளம்போகிர்னு சொன்னார். அவ்வளோதான், அது வழக்கமாக வர்ற செய்தி தான். அடுத்த மந்திரத்துக்கு வந்துடலாம். ஒன்பதாவது மந்திரம். இறைவன் பொன் போன்ற கொன்றை மலரை அணிந்தவன், நான் சொன்னேன் பாருங்க, நீங்கள் இப்போ அகச்சான்றிதழ் எங்கே சார் வருதுன்னு இந்த மந்திரத்துக்கு பொருள் எழுதி பாருங்க. ஆனால் சாமி நம்ம கூட இருக்கிறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. பாடம் நடத்தும்போது நம்ம கூட இருக்கிறார், மற்ற நேரம் இருக்கிறாரோ இல்லையோ பாருங்க. இறைவன் பொன் போன்ற கொன்றை மாலரை அணிந்தவன். நீ கோயிலை விட்டு போய் மகிழ மரத்தின் கீழ் இரு என்று சொன்ன என்னை, திருவொற்றியூர் கதை வந்துட்டா?
ம்.
திருவொற்றியூருக்கு அந்த கதைக்கு எதுக்கு? திருவொற்றியூருக்கு தானே சார் உங்களை போச்சணும்.
ம்.
உங்க நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? திருவொற்றியூரில் திருவொற்றியூர்ட்ட மட்டும் பேசு, திருவொற்றியூர் கதை எதுக்கு சொல்கிறேன்னு கேட்குறீங்க. ஆனால் அடுத்து அவரே சொல்கிறார்.
ம்.
அவர் சொன்ன பிறகு சொல்கிறதுக்கு நீ எதுக்கு? மழை வந்த பிறகு அஞ்சு மணிக்கு உடுமலைப்பேட்டையில் மழை வந்த பிறகு உடுமலைப்பேட்டையில் ஐந்து மணிக்கு மழை வரும்னு சொல்கிறதுக்கு எதுக்கு வானிலை அறிக்கை? வானிலை அறிக்கைங்கிறது என்னது?
முன்னாடி.
அவன் தான் இப்போ ஆசிரியரான தகுதி உடையவன். அந்த நூல் என்ன சொல்ல வருதோ அதை எப்போவே சொல்லணும்.
முன்னாடி.
ஆசிரியர் நுட்பமாக சொல்லுவார். அங்கே அங்கேருந்து ஓப்பன் பண்ணி கொண்டு வரணும். நான் சொல்கிறாரு, நீ கோயிலை விட்டு போய் மகிழமரத்தின் கீழ் இருந்து சொன்ன என்னை நான் சொன்னேன், இவர் சங்கிலியாரிடத்தில் போய் சூளுரையை மகிழமரத்தில் வாங்கிக்கொள் என்று நீ சொன்னாய். இந்த மாதிரி வேலையில் நீ திறமசாலிங்கிறார். அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த மாதிரி வேலையெல்லாம் அழகாக செய்வாங்கிறார். இந்த மாதிரி வேலைகளில் நீ வல்லவன். நீ இங்கு இருக்கின்றாயா என்று கேட்டேன். என்னை பகைவரைப் போல வெறுத்து, பாருங்க, என்னை பகைவரைப் போல வெறுத்துட்டார். உளோம்போகிர் என்று சொன்னான். இது அவன் இரக்கத்திற்கு தகுதியா? இப்போ நம்முடைய வகுப்பின் வேல்யூ உங்களுக்கு புரியுதா புரியலையா?
புரியுதுங்க.
திருவொற்றியூருக்கு நான் எவ்வளவு கதை சொன்னேன், ஆனால் அத்தனை கதையும் இங்கே வந்துட்டு பாருங்க, இதில் வருது பாருங்க. அதனால தான் நீங்கள் இது கூட வாங்க இது கூட வாங்கங்கிற. நீங்கள் வந்து நான் என்னுடைய பாடத்தில் இது முக்கிய செய்தின்னு எழுதுவீங்க, சில செய்தியை எடிட் பண்ணுவீங்க. எதை எடிட் பண்ணீங்களோ அதான் முக்கியமான செய்தியாக இருக்கும்.
ஆ
இந்த தேவார பொருள் இங்கே முக்கியம் கிடையாது, அது உங்கள் வீட்டில் போனாலும் அந்த புத்தகத்தில் இப்படி தான் இருக்கும். ஆனால் திருவொற்றியூருக்கு நான் சொன்ன விளக்கம் எதில் இருக்காது?
அதுல
உரையில் இருக்காது, உரையில் இருக்காது.
இருக்காது.
அதை நீங்கள் எடிட் பண்ணுவீங்க, அதுதான் முக்கியம். அது எப்படி ஒன்பதாவது மந்திரத்துக்கு முந்தைய எட்டாவது மந்திரத்துக்கு இந்த செய்தியை சொன்னார்? இன்னும் திருவொற்றியூர் அவர் ஞாபகப்படுத்தும் போதே அடுத்து கதை சொல்ல போகிறாருன்னு அர்த்தம்.
ம்.
திருவொற்றியூரில் இவ்வளோ ரகசியம் இருக்குது. சங்கிலியார், திருவொற்றியூர், ஒப்பந்தம் மீறினது, மகிழ மரம் எல்லாத்தையும் அடுத்த மந்திரத்தில் எடுத்து கொடுத்துட்டார். கடவுள் இந்த தேவார சத்தியமாக இந்த செய்தியில் வர்றது எனக்கு தெரியாது. தேவாரத்து மேலே சத்தியமாக சொல்கிறேன், பின்னால் சொல்ல போகிறாருங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா முந்தியெல்லாம் படிச்சுட்டு வருவேன், இப்போ படிக்கிறது இல்லை. ஏன்னா படிச்சுட்டு வந்தோம்னா நான் என்ன என்ன யோசிச்சோமோ அதுதான் வரும். படிக்காமல் வந்தோம்னா அந்த ஸ்பாட்டில் நமக்கு இறைவன் என்ன உணர்த்துறாருன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இறைவன் நமக்கு உணர்த்துறாரா உணர்த்தலையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதனால் படிக்காமலே அப்படியே வருவேன்.
மந்திரத்தை படிங்க. பொன்னவிலும் கொன்றையினாய், தங்கம் மாதிரி மின்ன நிறமுடைய கொன்றை மாலையினார். கொன்றை மலர் தங்கம் மாதிரி இருக்கணும்னா எதால பார்க்கணும்? கண்ணால் பார்க்கணும்.
கண்ணால் பார்க்கணும்.
ஆனால் இவர் கண்ணாமலை பார்க்காமலே ஏற்கனவே பார்த்ததை வச்சு என்ன செய்கிறாரு?
அகக்கண் அகக்கண்.
பாடுறார், அல்லது அகக்கண்ணால் பார்த்து சொல்கிறார்.
யோகத்தில்
இன்னொரு செய்தியும் இருக்குது அதில். என்ன செய்தின்னா, கண்ணே தெரில ஆனாலும் கொன்றை பூ மஞ்சளாக இருக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். புரியுதா? அப்போ கண்ணு தெரிஞ்சால் நான் எவ்வளோ சொல்லுவேன்? அது இப்படிதான் அதில் நிறைய செய்தி அதுக்குள்ளே இருக்குது. அதற்குள்ளே நிறைய செய்தி இருக்குது. பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ் கீழ் இரு என்று, பார்த்தீங்களா? அகச்சான்று வந்துட்டு பெரிய புராண கதை. சேக்கிழாருக்கு பெரிய புராணம் எழுதுறதுக்கு ஒன்றுமே கிடைக்கலங்கிறான் நம்மாடு. இந்த ஆராய்ச்சியாளர்கள்னு கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க பாருங்க. இந்த இது ஃபுல்லாக இந்த கதை முழுவதும் இங்கே இருக்குது.
இதில் அவரே எழுதி.
இதைத்தான் அவர் வந்து சங்கிலியார்ட்ட இதை சொன்னார், மகிழமரத்தில் சொன்ன கதையெல்லாம் இது எல்லாம் இருக்குது. இந்த ஆராய்ச்சியாளர்கிட்ட கேட்டிங்கன்னா அவனுக்கு தோணுதையெல்லாம் சொல்கிறான். இது அகச்சான்றுகள் நிறைய கிடைக்குது. யாருக்கு? கண்ணப்பர் வரலாறு முழுவதும் ஏற்கனவே இருக்குது. அதை விரிச்சா போதும் சேக்கிழார். எங்கே இருக்குது? பதினோராம் திருமுறையில் இருக்குது.
திருமுறை திருமுறை.
நக்கீரர் கல்லாடனாருடைய அதாவது விரிச்சாலே போதும். சேக்கிழார் அதனால தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சது, பழைய செய்திகளை எடுத்து கையாண்டதுனால. கொன்றையினாய் போய் மகிழ் கீழ் இரு என்று சொன்ன எனை காணாமே சூளுறவு மகிழ் கீழே என்ன வல்ல. மகிழ மரத்துக்களை சூளுரைத்தால் போதும்னு சங்கிலியாட்டவி சொல்லிவிட்ட. என்ன வல்ல, இப்படியெல்லாம் பேசுறதுல பெரிய திறமசாலி நீங்கிற. என்ன வல்ல, என்ன அழகான வார்த்தை.
வல்ல பெருமாள்.
இதிலெல்லாம் நீ பெரிய திறமசாலி, உனக்கு பயங்கர திறமை. என்கிட்ட ஒன்றை பேச வேண்டியது, சங்கிலியாட்ட ஒன்றை பேச வேண்டியது, அவங்ககிட்ட கனவுல ஒன்று சொல்ல வேண்டியது, அவங்ககிட்ட சொல்கிறது என்கிட்ட சொல்கிறது கிடையாது, என்கிட்ட சொல்கிறது அவங்ககிட்ட சொல்கிறது கிடையாது. புரியுதா? இதுலெல்லாம் பெரிய திறமசாலியாக இருக்கிற வல்ல பெருமானே, இங்கிருந்தாயோ என்ன ஒன்னலரை கண்டாற்போல். ஒன்னலர்னா பகைவர், சண்டைக்காரனை பார்த்த மாதிரி உளம் போயிருன்னு சொல்கிறாருங்க.
ம்.
ஒரு சிரித்த முகத்தோட ஒரு சாந்தமாக சொன்னால் கூட புரியுதா?
ம்.
சாப்பாடெலாம் இல்லை அப்படி சொல்கிறதுக்கும் சாப்பாடு இல்லைங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
எதிரிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாருங்க.
ம்.
ஒன்னலரை கண்டாற்போல் உளம் போகீர் என்றானே அப்படிங்கிறார். இது நம்ம மாசக்கணக்காக படிச்சுட்டு இருக்கோம் இந்த பதிகத்தை, லைஃபுக்கும் மறக்காது. நாமளே மறந்தாலும் சுந்தரர் நம்மளும் மறக்க மாட்டார்.
மறக்க மாட்டேன்.
ம் என்று வகுப்பை நிறைவு செய்வோம். ஒரு பத்து நிமிடம் நம்ம சித்தாந்த வேலை இருக்குது, நேரம் இருக்கிறவங்க உட்காரலாம். சரியா? அதனால தான் இன்றைக்கி வீட்டுக்கே போட்டது. நேரம் ஆகுதுங்கிறவங்க கிளம்பலாம்.